ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் கோவிலில் ஆடிப்பூர திருவிழாவின் தீர்த்தவாரி நிகழ்வு நேற்று நடைபெற்றது. விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் கோவில் ஆடிப்பூர திருவிழாவின் இறுதி நிகழ்வான தீர்த்தவாரி நிகழ்ச்சி நேற்று நடைபெற்றது. நூற்றி எட்டு வைணவ தேசங்களில் மிக முக்கியமானது ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆகும். ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆடிப்பூரம் திருவிழா கடந்த மாதம் முப்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து ஐந்து கருட சேவை, அதனையடுத்து சயன சேவை நடைபெற்றது. ஆடிப்பூர விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான திருத்தேரோட்டம் ஏழாம் தேதி நடைபெற்றது. இந்த நிலையில் கடந்த பத்து நாட்களாக ஸ்ரீ ஆண்டாள் ஸ்ரீ ரங்கமன்னார் கோவிலிலிருந்து வெளியே எழுந்தருளி மீண்டும் கோவிலுக்கு செல்லும் நிகழ்வானது தீர்த்தவாரி என்று அழைக்கப்படும். அதன் அடிப்படையில் நேற்று ஸ்ரீ ஆண்டாள் ஸ்ரீ ரங்கமன்னாரின் திருவடிகளான சடாரிகளுக்கு திருமுக்குளத்தில் தீர்த்தவாரி நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக ஸ்ரீ ஆண்டாளையும் ஸ்ரீ ரங்கமன்னாரையும் வரவேற்று ரத வீதிகள் வழியாக சடாரி ஊர்வலம் நடைபெற்றது. தொடர்ந்து நகரின் மைய பகுதியில் இருக்கும் திருமுக்குளத்தில் ஸ்ரீ ஆண்டாள் ஸ்ரீ ரங்கமன்னாரின் சடாரிகளுக்கு மஞ்சள் மற்றும் சந்தனத்தால் ஆன அபிஷேகங்கள் நடைபெற்றன. திருக்கோவில் பட்டாச்சாரியார்கள் சடாரிகளை சுமந்தவாறு ரத வீதிகள் வழியாக வலம் வந்து முக்குள தீர்த்தத்தில் முங்கி எழுந்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து சுவாமிகளின் சடாரிகளுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றன. இதனையடுத்து ஆடிப்பூர விழாவின் கொடியேற்றத்திலிருந்து பத்து நாட்களாக திருக்கோவிலிருந்து வெளியே வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்த சுவாமிகள் இருவரும் நேற்று மீண்டும் தங்களின் இருப்பிடத்திற்கு திரும்பினர். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தங்களின் பக்தியை வெளிப்படுத்தினர்.